Hi everyone, welcome to We Learn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants. இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா, இன்னைக்கு எக்ஸாம்பிள் 1.31 தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் 1.31ல என்ன கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கு அப்புறமா ப்ரொசீட் பண்ணலாம். எக்ஸாம்பிள் 1.31 என்ன கொடுத்துருக்காங்க? Test for consistency of the following system of linear equations and if possible solve three equations கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சிஸ்டம் ஆஃப் linear equations கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கன்சிஸ்டன்சி டெஸ்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறமா நம்ம சால்வ் பண்ணணும்னு சொல்றாங்க. அது கன்சிஸ்டண்ட்டாக இருந்தால் தான் நம்ம சால்வ் பண்ணணும். கன்சிஸ்டண்ட்டாக இல்லைன்னா it has no solution எழுதி முடிச்சிடலாம். எப்பப்பெல்லாம் ஒரு சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும்? எப்போ யூனிக் சொல்யூஷனாக இருக்கும் போதும் இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷனாக இருக்கும் போது தான் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். புரிஞ்சுதா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கன்சிஸ்டன்சி செக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒன்று வேணும். என்னது? காசியன் எலிமினேஷன் மெத்தடில் நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா? Augmented matrix. Augmented matrix என்னது? ஏ பார் பி. இதுதான் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். ஓகேவா? இந்த coefficients of X, Y, Z இந்த மூணு கோஎஃபிஷியன்ஸையும் நம்ம காலம் த்ரீ காலம்ஸ் எழுதிட்டு லாஸ்ட்டாக equal to right hand side வருது இல்லையா, இது எல்லாத்தையும் ஒரு காலமாக எழுதிட்டோம்னா அதான் நம்மளோட ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன செக் பண்ணணும்னா, எல்லாமே வேரியபிள்ஸ் மட்டும்தான் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கணும். வேரியபிள்ஸோட இருக்கிற கோஎஃபிஷியன்ஸ் மட்டும்தான் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கணும். கான்ஸ்டண்ட்டாக வேரியபிள்ஸ் இல்லாமல் கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறது எல்லாமே என்னவா இருக்கணும்? ரைட் ஹேண்ட் சைடு இருக்கணும். இதை நீங்கள் ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம். ஃபர்ஸ்ட் இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனில் இருக்கா? இருக்குது. -9 இருக்கா? இங்கே வந்து ஃபுல்லாக வேரியபிள்ஸ் தான் இருக்குது. இங்கே -18 இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா +27 லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குது. இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் 0 இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம மாற்ற வேண்டியது அதுதான். என்ன பண்ணணும்? இந்த 27ஐ எடுத்துட்டு இங்கே -27 எழுதிக்கணும். ஈக்குவல் டுக்கு ரைட் ஹேண்ட் சைடு எழுதலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம ஈக்குவேஷன்ஸை எடுத்து எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, x minus y plus z is equal to -9. ஓகேவா? அந்த மாதிரி நம்ம எழுதினா மட்டும் தான் நம்மளோட ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுத முடியும். அதனால தான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம இதை எழுதிக்கிறோம். ஒருவேளை டிஃபால்ட்டாக நம்மளுக்கு கொஷின்லேயே அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம டேரெக்டாகவே ப்ரொசீட் பண்ணி ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை எழுதிடலாம். ஆனால் நம்மளால் இப்போ ப்ரொசீட் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் நம்ம அதை மாற்றிடணும். கான்ஸ்டன்ட் எல்லாமே ரைட் ஹேண்ட் சைடில் தான் இருக்கணும். இந்த +27 என்ன ஆகும்? ஈக்குவல் டு அந்த பக்கம் போய் -27 ஆகிடும். ஏன்னா நம்ம லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு எடுத்துகிட்டு போகிறோம். ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு ஓகேவா? இப்போ நம்மளுக்கு த்ரீ ஈக்குவேஷன்ஸ் இருக்கா? இதை வச்சு நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதுவோம். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிட்டு எக்லான் ஃபார்ம் கொண்டு வருவோம். எக்லான் ஃபார்ம் கொண்டு வந்துட்டு ரேங்க் கண்டுபிடிப்போம். ரேங்க் கண்டுபிடிச்சிட்டு அது கன்சிஸ்டண்ட்டாக இல்லையான்னு கண்டுபிடிப்போம். கன்சிஸ்டண்ட்டாக இருந்துச்சுன்னா சால்வ் பண்ணுவோம். கன்சிஸ்டண்ட்டாக இல்லைன்னா நோ சொல்யூஷன் எழுதிட்டு சம்ம முடிச்சிருவோம், அவ்வளோதான். புரிஞ்சுதா? இஃப் பாசிபிள்னா மட்டும்தான் நம்மள சால்வ் பண்ண சொல்கிறாங்க. அது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை எழுதிடலாம். எப்படி எழுதுவீங்க ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸு? ஃபர்ஸ்ட்டு கோஎஃபிஷியன்ஸ் எல்லாத்தையும் எழுதணும். ஒவ்வொரு காலத்துலையும் ஒரு ஒரு கோஎஃபிஷியன்ஸ், ஒவ்வொரு வேரியபிளோட கோஎஃபிஷியன்ஸ் எழுதணும். ஃபர்ஸ்ட்டு பாருங்க எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸ். அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு வேரியபிளுக்கு முன்னாடி எதுவுமே இல்லைன்னா ஜீரோ கிடையாது, அது அந்த இடத்துல 1 இருக்குன்னு அர்த்தம். It is understood. எப்பயுமே ஒரு வேரியபிளுக்கு முன்னாடி எதுவுமே இல்லைன்னா அந்த இடத்துல 1 இருக்குன்னு அர்த்தம், 0 போட்டுறாதீங்க. இப்போ 1, எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் எல்லாத்தையும் எடுத்து எழுதுங்க. 1 2 3, அதான் எக்ஸோட கோஎஃபிஷியன்ட். 3 ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க, 3 3 இருக்கும், அதனால 3 அன்னோன் வேரியபிள்ஸ். ஓகேவா? 1 2 3. இப்போ பார்த்தீங்கன்னா ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் முன்னாடி என்னென்ன இருக்கு? -1 -2 -3, -1 -2 -3. ஜெட்டோட கோஎஃபிஷியன்ஸ் முன்னாடி ஜெட்டோட கோஎஃபிஷியன்ஸ் என்னது? 1 2 3. இப்போ 1 2 3. இப்போ augmented matrix right hand side இருக்கு இல்லையா, அதில் எடுத்து எழுதணும். -9 -18 -27. இந்த மாதிரி நம்மளுக்கு ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் கிடச்சிச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ என்ன பண்ணணும்? எக்லான் ஃபார்ம் கொண்டு வரணும். எக்லான் ஃபார்ம் எப்படி கொண்டு வருவீங்க? எக்லான் ஃபார்ம்னா என்னது? ஃபர்ஸ்ட் எல்லா மேட்ரிக்ஸுமே டயகனல்னு ஒன்று இருக்கும், பிரின்சிபல் டயகனல்னு இருக்கா? இதுதான் டயகனல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதோட சென்டர் பார்ட். ஓகே, ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இருக்கிற சென்டர் பார்ட். ஓகேவா? அதான் டயகனல்னு சொல்லுவாங்க. இந்த டயகனலுக்கு கீழே இருக்கிறது நம்ம என்ன பண்ணணும்? ஜீரோ ஆக்கணும். இப்போ இந்த லோவர் ட்ரையாங்குலர் மேட்ரிக்ஸ் நம்ம என்ன பண்ணணும்? ஜீரோ ஆக்கணும். ஜீரோ ஆக்கணும், அவ்வளோதான். இங்கே இருக்க 3 எலமெண்ட்ஸும் ஜீரோ ஆக்கிட்டா அது எக்லான் ஃபார்ம். டயகனலுக்கு கீழே ஜீரோ வந்துருச்சுன்னா அது it is an echelon form. ஓகேவா? ஆனால் எல்லா 3 நம்பருமே எக்லான் ஃபார்முக்கு வரணும், ஜீரோ வரணும். அப்போ தான் அது எக்லான் ஃபார்ம்னு சொல்லுவோம். உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? இப்போ நம்ம இந்த 3 எடுத்து 3 பிளேசஸ்ல 0 வர வைக்கிறது தான் நம்மளோட எய்ம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த 2 பிளேசஸ்ல 0 வர வைக்கணும். அப்படிதான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ண முடியும்? செகண்ட் காலம்ல இருக்க -3 0 வைக்க முடியும். ஓகேவா? இப்போ நம்ம சில ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸாக பண்ண போகிறோம். ஓகேவா? ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன்னா எக்லான் ஃபார்ம் கொண்டு வரதுக்காக நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுற டிரான்ஸ்ஃபர்மேஷன். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ரோல 1 இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ஃபர்ஸ்ட் ரோல இல்லாமல் வேற ஏதாச்சும் இந்த காலம்லேயே வேற எங்கேயாச்சும் 1 இருந்துச்சுன்னா அந்த ரோவோட இந்த ரோவை இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரோல 1 இருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நம்மளால சீக்கிரமாகவே எக்லான் ஃபார்மை கொண்டு வர முடியும். அதனால 1 இருக்கிறதுனா இப்போ உடனே 1ஆ மாற்றிருங்க. அப்படி இல்லையா வேற ஏதாச்சும் இருக்கு அப்படின்னா கேன்சல் பண்ண முடியுமா, காமனாக எடுக்க முடியுமான்னு பாருங்க. 1 ஆக்க முடியுமா? ஆக்க முடியாதுன்னா நார்மலாக ப்ரொசீட் பண்ணுறங்க. ஓகேவா? ஏன்னா 1 இருந்துச்சுன்னா நம்மளால ஈஸியாக எக்லான் ஃபார்மை கொண்டு வர முடியும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண போகிற இது பர்ஃபார்ம் பண்ணுற இது என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம செகண்ட் ரோவும் தேர்ட் ரோவும் தான் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் ரோ என்ன கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ரோ 0 வர வைக்கணும். ஃபஸ்ட்டு நான் எலமெண்ட்டை 0 வர வைக்கணும். அப்புறம் 2வையும் 3யும் 0 வர வைக்கணும்ப்பா. அதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் எய்ம். பண்ணலாமா? வந்துச்சுன்னா நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம் வருதான்னு பார்க்கணும். வரலையா? அப்போ அடுத்து ப்ரொசீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? இப்போ போடலாமா? ஃபர்ஸ்ட்டு ஒரே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்துருங்க. இப்போ பாருங்க, ஒரே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் பண்ண போகிறோம். ஏன்னா இது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்திருக்கு. இந்த மேட்ரிக்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்க மேட்ரிக்ஸ் பார்த்தாலே தெரியுது. ஏதாச்சும் ஒன்று நம்ம ஒன்று பர்ஃபார்ம் பண்ணாலே நம்மளுக்கு என்ன வந்துடும்? 0 0வாக வந்துடும். அதனால நம்மளுக்கு ஈஸியாகவே நம்மளுக்கு தேவையான எக்லான் ஃபார்ம் வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரோ 2 வந்து 2 ரோ 1ஓட சப்ராக்ட் பண்ண போகிறோம். Row 2 minus 2 row 1. ஓகேவா? ரோ 1. இப்போ ரோ 3. ரோ 3 என்னது? ரோ 3 என்ன பண்ண போகிறோம்னா 3 ரோ 1ஓட மல்டிப்ளை பண்ண போகிறோம். சாரி, சப்ராக்ட் பண்ண போகிறோம். ரோ 3 மைனஸ் 3 ரோ 1. ஓகேவா? ரோ 1ஐ 3ஆல் மல்டிப்ளை பண்ணி என்ன பண்ண போகிறோம்? டைரெக்டாக சப்ராக்ட் பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 1 இருக்குது. இது நான் 2ஆல் மல்டிப்ளை பண்ணி செகண்ட் ரோவோட சப்ராக்ட் பண்ணேன்னா அங்கேயும் 2 இருக்கா? இப்போ 2 மைனஸ் 2 0 வந்துருமா? இப்போ நான் 1ஐ 3ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். 3ஆல் மல்டிப்ளை பண்ணிட்டு தேர்ட் ரோவோட நான் சப்ராக்ட் பண்ணும்போது எனக்கு அந்த இடத்துல 3 மைனஸ் 3 0 வந்துருமா? அவ்வளோதான். இப்போ ஃபர்ஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன், செகண்ட் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் நம்மளுக்கு என்ன வருது? எக்லான் ஃபார்ம் கொண்டு வருது. இந்த ரெண்டு இடத்துலையும் எனக்கு 0 வர வைக்குது. ஓகே ஓகே. இப்போ பாருங்க, செகண்ட் நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா எடுத்து பர்ஃபார்ம் பண்ணுறதை எழுத போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரோ 1 எதுவுமே பண்ண போகிறது இல்லை, அதனால ரோ 1 அப்படியே வந்துடும். -1 1 அப்புறம் -9. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகே, -9. இப்போ சால்வ் பண்ணி எழுதிக்கோங்க. செகண்ட் ரோ இருக்கு இல்லையா? செகண்ட் ரோ எடுத்து எழுதுங்க. செகண்ட் ரோ என்னது? இதான் செகண்ட் ரோ. அப்போ 2 -2 2 -18. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? செகண்ட் ரோ 2 ரோ 1ஓட சப்ராக்ட் பண்ணுவோம். அப்போ ரோ 1 2ஆல் மல்டிப்ளை பண்ணி கீழே எழுதிக்கலாம். ரோ 1 2ஆல் மல்டிப்ளை பண்ண என்ன வரப்போகுது? எல்லா இடத்துலையுமே 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் 2 -2 2 9 -9 இன்ட்டு 2 எவ்வளோ? -18. புரிஞ்சுதா? ஃபர்ஸ்ட் ரோ ஃபுல்லாக நம்ம 2ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதியாச்சு. இப்போ நம்ம சப்ராக்ட் பண்ணி ஆகணும். Row 2 minus 2 row 1 subtract பண்ணலாமா? இப்போ எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் போட்டுருங்க. எல்லா இடத்துலையுமே போட்டாச்சா? இப்போ நம்ம சப்ராக்ட் பண்ண போகிறோம். 2 மைனஸ் 2 எவ்வளோ? 0. -2 மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். அதனால இது வந்து +2 ஆகிடும். அதனால -2 +2 எவ்வளோ? 0. 2 -2 வந்து ரெண்டுமே ஆப்போசிட் சைனில் இருக்குது. நம்ம சப்ராக்ட் பண்ணிடலாம். பண்ணால் 0. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா -2 +2 0, இங்கேயும் +2 -2 0, இங்கே -18, இங்கே மைனஸ் மைனஸ் வந்து +18 வந்துருச்சு. அப்போ +18 -18 0. பார்த்தீங்களா? நம்மளுக்கு எல்லா இடத்துலையுமே என்ன வந்திருக்கு? ரோ 2 வந்து 0 ஆயிடுச்சு.
புரிஞ்சுதா? இது ரோ 2. ஈஸியாக இருக்கா? இப்போ ரோ 3 பார்க்கலாம். ரோ 3 சால்வ் பண்ணலாமா? இப்போ பாருங்க, ரோ 3 இங்கே எழுதிக்கிறேன். ரோ 3, ரோ 3 என்னது? இந்த ரோ 3 இதை அப்படியே எழுதிக்கலாம். என்னது? 3 -3 3 -27. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ரோ 1 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அதான் நம்மளோட ஆப்ரேஷன். பண்ணலாமா? பண்ணி நம்ம சப்ராக்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இப்போ ரோ 1 நம்ம 3ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா என்னென்ன வருது? 3 -3 3. இப்போ -9 வந்து 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் -21 27 வரும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? நெகட்டிவ் சைன் சப்ராக்ட் பண்ண போகிறோம். ரோ 3யை 3 ரோ 1 சப்ராக்ட் பண்ண போகிறோம். அப்போ எல்லா இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. இங்கே நெகட்டிவ் சைன், இங்கே நெகட்டிவ் சைன், இங்கே நெகட்டிவ் சைன், எல்லாத்துலையுமே நெகட்டிவ் சைன் போட்டிங்கன்னா இப்போ நம்ம சப்ராக்ட் பண்ணலாம். இப்போ 3 - 3 எவ்வளோ? 0. சப்ராக்ட் பண்ணால் 3 - 3 0. 3 - 3 இங்கே பார்த்தீங்கன்னா கீழே minus of -3, minus minus இந்த ப்ளஸ் ஆகிடும். அப்போ +3 இது. அப்போ -3 + 3 எவ்வளோ? 0. இங்கே பார்த்தீங்கன்னா +3 இருக்குது, இங்கே கீழே -3 இருக்குது. ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா 0. புரிஞ்சுதா? இங்கே -27, கீழே பார்த்தீங்கன்னா minus of -27, minus minus இந்த ப்ளஸ் ஆகிடும். அப்போ +27, இங்கே -27, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 0. அப்போ நமக்கு ரோ 3 என்ன வருது? ரோ 3 நம்மளுக்கு 0 0 0 மேட்ரிக்ஸாக வருது. ஓகேவா? எல்லாமே 0வாக வந்துச்சு. இப்போ நம்ம அப்படியே எடுத்து இந்த ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸாக சப்ஸ்டிட் பண்ணிடலாம். செகண்ட் ரோ என்னது? இதான். சப்ஸ்டிட் பண்ணுங்க. 0 0 0 0. தேர்ட் ரோ என்னது? 0 0 0 0. ஓ, பார்த்தீங்களா? இது நம்மளுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்குல்ல, இது வரைக்கும் இந்த மாதிரி வந்தது கிடையாது. அப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம் வந்துருச்சான்றதை நம்ம செக் பண்ணணும். எக்லான் ஃபார்ம்னா என்னது? டயக்னல் மேட்ரிக்ஸ். இதான் டயக்னல் மேட்ரிக்ஸ். இதுக்கு கீழே ஜீரோஸ் வந்துருச்சா? இதான் எக்லான் ஃபார்ம் வந்துருச்சா? அப்போ வந்துருச்சு. அப்போ எக்லான் ஃபார்ம் வந்து நம்ம வர வச்சுட்டோம். அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்? It is in echelon ஃபார்ம்னு எழுதிக்கலாமா? எழுதலாமா? அப்போ பாருங்க, it is in echelon ஃபார்ம்னு எழுதி அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்? சிஸ்டம் ஆஃப் கன்சிஸ்டன்சி நம்ம செக் பண்ணணும். ரேங்க் கண்டுபிடிச்சாகணும். பாருங்க, it is in echelon form. ஓகேவா? தனித்தனியாக இருக்கு, இன் எக்லான் ஃபார்ம். ஓகே, இதற்கு உங்களுக்கு புரிஞ்சுச்சா? இன் தனியாக எடுத்து எழுதிடலாம், இன் எக்லான் ஃபார்ம். இப்போ it is in echelon form நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. எக்லான் ஃபார்ம்னா டயகனல் கீழே ஜீரோஸ் வரணும். வந்துருச்சா? இப்போ நம்ம ரேங்க் கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிக்கலாமா? எப்படி கண்டுபிடிப்பீங்க? நான் ஜீரோ ரோஸ் எதுக்கெல்லாம் எத்தனை நான் ஜீரோ ரோஸ் இருக்கோ அவ்வளோதான் ரேங்கே. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஏ மேட்ரிக்ஸாக இருக்கும், இது வந்து பி மேட்ரிக்ஸாக இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்து ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸாக ஏ பார் பின்னு நம்ம போட்டிருக்கோம். இப்போ நம்ம தனியாக ஏ மேட்ரிக்ஸ் தனியாக ரேங்க் கண்டுபிடிக்கணும், பி மேட்ரிக்ஸ் தனியாக ரேங்க் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஏ மேட்ரிக்ஸ் தனியாக ரேங்க் கண்டுபிடிச்சு பி மேட்ரிக்ஸ் தனியாக ரேங்க் கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா சால்வ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி தெரியும். இப்போ ரேங்க் என்னது எழுதலாமா? இப்போ A rank, rank of A matrix அது வந்து ரேங்க் ஆஃப் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் ஈக்குவலாக இருக்கான்னு பார்க்கணும். பார்க்கலாமா? இப்போ பாருங்க, ரேங்க் ஆஃப் ஏ மேட்ரிக்ஸ் என்னது? இதான் rank of A matrix தான். எத்தனை நான் ஜீரோ ரோஸ் இருக்கு? ஏதாச்சும் ஒரு எலமெண்ட் நான் ஜீரோவாக இருந்தால் கூட அந்த மாதிரி நான் ஜீரோ ரோன்னு சொல்லுவோம். ஆனால் எல்லா எலமெண்ட்ஸுமே ஜீரோவாக இருந்துச்சுன்னா it is a zero row. Okay, அதனால இது நம்மளுக்கு 2 ஜீரோ ரோஸ் இருக்கு, 1 நான் ஜீரோ ரோஸ் இருக்கு, ஒரே ஒரு நான் ஜீரோ ரோ தான். அப்படியே ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் பாருங்க, இது ஃபுல்லாகவே சேர்ந்து ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கும் என்னது? 2 ஜீரோ ரோஸ் இருக்கு, ஒரு நான் ஜீரோ ரோஸ் இருக்கு. ஓகேவா? புரியுதா? ஓகே, இப்போ பாருங்க, ரேங்க் ஆஃப் ஏ வந்து ரேங்க் ஆஃப் ஏ பார் பிக்கு ஈக்குவலாக இருக்கு. ஓகேவா? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கு. தேர்ஃபோர் எவ்வளோ வருது? 1 வருது. இப்போ 1 வந்துருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இது என்னது? நம்பர் ஆஃப் அன்னோன் எத்தனை இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். நம்பர் ஆஃப் அன்னோனோட இது நிச்சயமாக கம்மியாக தான் இருக்கும். ஏன் நம்பர் ஆஃப் அன்னோன் நம்மளுக்கு 3 இருக்கு, எக்ஸ் ஒய் ஜெட் இல்லையா? அதனால 3 அன்னோன், நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ். இப்போ நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ்னு எழுதிக்கோங்க. நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ் வந்து 3 இருக்கு. என்னது? X Y Z. ஆனால் பார்த்தீங்கன்னா ரேங்க் வந்து ரெண்டுமே என்னத்துக்கு வந்திருக்கு? 1 வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரேங்க் ஆஃப் ஏவும் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸும் ஈக்குவலாக இருந்து அது வந்து லெஸ் தென் நம்பர் ஆஃப் அன்னோனாக இருந்துச்சுன்னா அப்போ அது நம்ம என்னன்னு சொல்லலாம்? ஃபர்ஸ்ட் நம்ம it is கன்சிஸ்டன்ட்னு சொல்லலாம். The system is consistent. அது நம்ம ஃபர்ஸ்ட் கன்சிடர் பண்ணிக்கலாம். The system is consistent. நம்ம கன்சிஸ்டன்சி செக் பண்ண சொன்னாங்களா? அப்போ the system is consistent நம்ம எழுதி செக் பண்ணியாச்சு. இது ஒரு கன்சிஸ்டன்டான சிஸ்டம் தான். Consistent, the system is consistent. இப்போ பார்த்தீங்கன்னா சிஸ்டம் கன்சிஸ்டன்ட் நம்ம தெரிஞ்சு போச்சு. ஆனால் இது என்னது? யூனிக் சொல்யூஷனா இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷனா? It is infinitely many solution. Therefore it has infinitely many solution. Many solution, infinitely many solution it has. ஓகேவா? இப்போ இதற்கு ஓகேவா? புரிஞ்சிச்சா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணிடலாமா? Many solutions. இப்போ நம்ம எப்படி சால்வ் பண்ண போகிறோம்? ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்ச ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து நம்ம ஈக்குவேஷன் எடுத்து எழுதணும். ஈக்குவேஷன் எடுத்து எழுதிட்டு சால்வ் பண்ணலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் வச்சு எழுதுறது, இது ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் வச்சு எழுதுனது, இது ஜெட்டோட கோஎஃபிஷியன்ட் வச்சு எழுதுனது, இது ஈக்குவல் டுக்கு ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறது. அப்படியே இது நம்ம ஒரு ஈக்குவேஷனாக எழுத போகிறோம். என்னது? 1x minus 1y அப்புறம் 1z plus 1z equal to -9. அந்த மாதிரி ஈக்குவேஷன் வரப்போகுது. பார்க்கலாமா? X மைனஸ் ஒய். ஏன்னா 1y 1zலாம் நீங்கள் போட்டாலும் போடலனாலும் அது ஒன்று தான். 1 போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். உங்கள் விஷ் தான் அது. ஓகேவா? எக்ஸ் 1 போட்டுக்கோங்க. ஓகேவா? உங்களுக்காக நான் போடுறேன். Plus 1z equal to -9. இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க ஈக்குவேஷன். அந்த மேட்ரிக்ஸ் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்லேருந்து ஃபைனலான ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எக்லான் ஃபார்ம் வந்த மேட்ரிக்ஸ்லேருந்து நம்ம எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், ஈக்குவேஷன் எழுதுறோம். நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு, இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன இது பண்ணணும். என்ன பண்ணணும்னா, ரெண்டு அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்குது, ஆனால் நம்மளுக்கு மூணு அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்குது, ஆனால் நம்மளுக்கு என்னது ஒரே ஒரு ஈக்குவேஷன் தான் கிடச்சிருக்கு. அதனால ரெண்டு அன்னோன் வேரியபிள்ஸை நம்ம கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 2 பேராமீட்டர் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, இன்ஃபினைட்லி மெனி சொல்யூஷன். ஓகேவா? 2 பேராமீட்டர். இதில் நம்ம லாஸ்ட் சம்மில் பார்த்தோம்னா 1.30 பார்த்தீங்கன்னா 1 பேராமீட்டர். ஏன்னா நம்ம அதில் ஒரே ரெண்டு ஈக்குவேஷன் இருக்கும், ஒரே ஒரு வேரியபிள் மட்டும் தான் நம்ம என்ன பண்ணுவோம், அன்னோனாக எடுத்துக்குவோம். எப்படி கான்ஸ்டண்ட்டாக எடுத்துக்குவோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 2 வேரியபிள்ஸ் அன்னோன் வேரியபிள்ஸை நம்ம கான்ஸ்டண்ட்டாக எடுத்துக்க போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு ஈக்குவேஷன் தான். இந்த மாதிரி நம்மளுக்கு மற்ற வர போகிற ஈக்குவேஷன்ஸ்லாம் நம்ம கேட்பாங்க, 1 பேராமீட்டரு 2 பேராமீட்டர்ஸ் அந்த மாதிரி கேட்டு நம்மளை குழப்புற மாதிரி கேட்பாங்க. நம்ம தான் தெளிவாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா லெட் அப்படின்னு போட்டு z is equal to k, z நம்ம கேன்னு எடுத்துக்கலாம், y என்ன எடுத்துக்கலாம், y நம்ம டீன்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஏன் இந்த k t எடுத்துக்கிறீங்கன்னா நார்மலாக இது மாதிரி எடுத்துக்குவாங்க. உங்களுக்கு என்ன எடுக்கணும்னு தோணுதோ எடுத்துக்கலாம். ஓகேவா? k t ஏதோ ஒரு கான்ஸ்டன்ட், ஆனால் ஸ்மால் லெட்டர்ஸில் எடுத்துக்கோங்க, கேபிட்டல் லெட்டர்ஸ் எடுக்காதீங்க. ஓகேவா? இப்போ z வந்து k, y வந்து டீயான்னு எடுத்துக்கிறோம். அது ஒரு constant, it belongs to real numbers. கேவும் டீயும் பிலாங்ஸ் டு ரியல் நம்பர்ஸ். இது நம்மளுக்கு எழுதியே ஆகணும், it belongs to real numbers. இப்போ தான் நம்ம ப்ரொசீட் பண்ணணும். அப்போ எக்ஸுக்கு இடத்துல ஒய்யையும் ஜெட்டையும் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இப்போ அது வந்து இந்த இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஈக்குவேஷன் 1ஆ வச்சுக்கலாம். ஓகேவா? ஈக்குவேஷன் 1. இப்போ இந்த ஈக்குவேஷன் 1ல இந்த ஜெட்டையும் ஒய்யையும் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒய் என்னது டி, ஜெட் என்னது k equal to -9. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணி ஆகணும். சால்வ் பண்ண என்ன வருது, என்ன வரப்போகுது நெக்ஸ்ட்டு, எக்ஸை மட்டும் நம்ம ஒரு இடத்துல வச்சுக்கலாம், மீதி எல்லாத்தையுமே ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ மைனஸ் இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் டி என்ன ஆகும், ப்ளஸ் டி ஆகிடும், ப்ளஸ் டி. அப்புறம் ப்ளஸ் கே என்ன ஆகும், மைனஸ் கே ஆகிடும், மைனஸ் கே மைனஸ் 9. இதுதான் நம்மளோட எக்ஸோட வேல்யூ. ஓகேவா? இது இன்ஃபினைட்லி மெனி சொல்யூஷனோட எக்ஸோட வேல்யூ. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நம்பர், எந்த ரியல் நம்பர்ஸில் எது போட்டாலும், நெகட்டிவ் சைன் போட்டாலும், இன்டிஜர்ஸ் போட்டாலும், ஹோல் நம்பர் போட்டாலும், ரேஷனல் நம்பர் போட்டாலும், ஃப்ராக்ஷன்ஸ் போட்டாலும், எது போட்டாலுமே இந்த சிஸ்டமில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஈக்குவேஷனில் போட்டு எக்ஸ் ஒய் ஜெட் சப்ஸ்டியூட் பண்ணாலும் என்ன வரும் உங்களுக்கு, சப்ஸ்டியூட் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக ஈக்குவலாக வந்துடும். இப்போ இங்கே எல்லா சப்ஸ்டியூட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக -9 equal to -9 வரும். ஓகேவா? நீங்கள் பார்த்தீங்கன்னா -18 is equal to -18 அந்த மாதிரி ஈக்குவலாக வந்துடும். அதனால் எல்லாத்துக்குமே இது சாட்டிஸ்ஃபை ஆகுது. ஓகேவா? அதனால தான் இதுக்கு நம்ம இன்ஃபினைட்லி மெனி சொல்யூஷன்னு சொல்கிறோம். புரிஞ்சுதா? அது மெயின் பாயிண்ட். அதே மாதிரி இது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும் போது தான் இன்ஃபினைட்லி மெனி சொல்யூஷனே வரும். இன்கன்சிஸ்டன்ட்னா நோ சொல்யூஷன். இப்போ எக்ஸ் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், ஜெட்டு ஒய் அதுக்கும் நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா the solution is அப்படின்னு போட்டு எழுதிக்கலாம். Last the final the solution is போட்டுட்டு நம்ம எக்ஸ் ஒய் ஜெட் கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதை அப்படியே எழுதிக்கலாம். X is equal to X என்னது t minus k minus 9 தானே நம்ம எக்ஸ் கண்டுபிடிச்சோம், கரெக்டா? இப்போ ஒய்யையும் ஜெட்டையும் எழுதிருங்க. இப்போ என்ன வருது? ஒய் என்ன வருது? Y is equal to t, z is equal to k. ஓகேவா? இப்படி நீங்கள் ப்ராக்கெட் போட்டு எழுதிக்கலாம், இல்லைன்னா பாக்ஸ் போட்டு எழுதிக்கலாம், உங்கள் விஷ். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? டீயையும் கேவும் என்னது? It belongs to real நம்பர்ஸ்ன்றதை நீங்கள் எழுதியே ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு மார்க்ஸ் தருவாங்க. நீங்கள் வேர்னு போட்டுக்கலாம். Where t comma k belongs to real numbers. Real numbers நீங்கள் எழுதி ஆகணும். கேபிட்டல் லெட்டர் ஆர்னா என்னது? Real number. Real நம்பர்ஸில் irrational numbers, irrational numbers, whole numbers, integers எல்லாமே வரும். ஓகேவா? நேச்சுரல் நம்பர்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே வந்துடும். அதனால் எது போட்டாலும் உங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபை ஆகிடும். நீங்கள் எது வேணால் போட்டு பாருங்க, நிச்சயமா இது எல்லா மூணு ஈக்குவேஷன்லையுமே இது சாட்டிஸ்ஃபை ஆகும். இது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? டூ பேராமீட்டர்ஸ் இருக்கிற இன்ஃபினைட்லி மெனி சொல்யூஷன் கொஸ்டின். ஓகேவா? ஒன் பேராமீட்டர்னா ரெண்டு ஈக்குவேஷன் இருக்கும், அதில் ஒரு வேரியபிள் நம்ம கான்ஸ்டன்டாக எடுத்துக்குவோம். டூ பேராமீட்டர்ஸ்னா ரெண்டு வேரியபிள் நம்ம கான்ஸ்டன்டாக எடுத்துக்குவோம், ஒரே ஒரு ஈக்குவேஷன் நம்மளுக்கு கிடச்சிருக்கும். ஓகேவா? ஓகே. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுத தெரியணும். அதுக்கு முன்னாடி இந்த எல்லாமே ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து வந்துடணும். Equal to right hand side எடுத்து வந்துடணும். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதி ரோ எக்லான் ஃபார்ம் வர வச்சுட்டு இது கன்சிஸ்டன்ட் ப்ரூவ் பண்ண சொன்னாங்க, ப்ரூவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இதை நம்ம சால்வ் பண்ண சொன்னாங்க, if possible solve கொடுத்துருக்காங்களா? அப்போ இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷனை போட்டு எக்ஸ் ஒய் ஜெட் நம்ம கண்டுபிடிச்சி கன்சிடர் பண்ணி அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி the solution is அப்படின்னு நம்ம போட்டு எழுதியாச்சு. இவ்வளோதான் இந்த சம் 1.31. உங்களுக்கு எனி டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகேவா? இவ்வளோதான் இந்த சம். நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டுட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே வாங்க, ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. Thank you.